பள்ளிக்கூடம் இப்போ இந்த கோயில் இப்போ தான்
பாருங்க, நல்லா சாப்பிட்டு இங்கே குக்கரோட டேமேஜ் பண்ணிட்டேன்.
ஏய், ஆனா எங்க அண்ணி வந்து குக்கருக்குள்ளேயே சாப்பிட்டுட்டு குக்கருக்குள்ளேயே கழுவுவாங்க.
குக்கருக்குள்ளேயே
சிட்டி வேணா பாதி காணும் ஏழை
இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க உங்களுக்கு?
அவ சொல்றது பாரு, இப்படியாமா கழுவுவாங்க.
எல்லாமே எல்லாமே சாப்பிட்டு ஒரு வாய் தான் வச்சிருவாங்க.
இந்த சிட்டி வேணா நான் மாறு வார கொஞ்சம் மாறிடுச்சு.
அதனால குக்கரோட சாப்பிட்டு எனக்கு மிச்சம் வைக்கல.
இல்லைப்பா, ஆமாம் மாறிடுச்சு.
கொஞ்சம் சிறுசு பண்ணிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி,
செலக்குட்டி நல்வாழ்த்துக்கள் சொல்லி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
ஆ சரி பிடிங்க, அவன் பிடி.
திரும்பிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
ம்
காலையில் எந்திரிச்சு காயத்ரி என்ன பண்ணிட்டா, வீட்டெல்லாம் மாப் போட்டு ஆதிரன் பேர் குலுக்கி வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து துவச்சி போட்டா வருங்க.
ம் ஆமாங்க,
எல்லா ட்ரெஸ்ஸையும் துவச்சி போட்டான்.
எல்லா வேலையும் முடிஞ்சு, வீட்டு வேலை.
நீ உருப்படியாக வேலை செஞ்சுக்கிறாங்க நியூ இயர் அன்னைக்கு. உங்களுக்கு ஒரு என்ன எண்ணம்னா, நியூ இயர் அன்னைக்கு வேலை செஞ்சோம்னா வருஷம் ஃபுல்லாக இதே மாதிரி க்ளீனாக வச்சுக்கலாமான்னு எண்ணம் இருக்க மாட்டேங்குது. பார்க்கலாம்.
குழம்பு எடுத்து கோயிலுக்கு போறேன். சரி, இந்த வீட்டுக்கு பால் காய்ச்சினப்ப மா போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போடலையே வந்துட்டும் கூட அப்படின்னு சொல்லிட்டு மா போட்டுட்டேன். இவர் பாருங்க எப்படியெல்லாம் திரிக்கிறாருன்ட்டு.
எனக்கு தான் முடி இப்படி வெட்டி விட்டாங்கன்னா வேசனமாக இருக்குது.
அதை வளர்ந்து விடுங்க.
கமெண்டில் வந்துட்டு முடி வெட்டின மாதிரி இது இல்லைங்கிறீங்க. எவ்வளோ முடி இருந்துச்சு இங்கே பாருங்க, இங்கே வெட்டி விட்டானுங்க இருக்குன்னு இல்லாட்டம்.
எப்படி ஏசற ஓசர வெட்டி விட்டுருக்காங்க. உங்களுக்கு வீடியோல பாக்குறது தெரியல.
இந்த பக்கம் முடி விட்டுருந்தா சூப்பராக இருந்திருக்கு.
ம் ம்
சரி, நியூ இயர் அன்னைக்கு என்னை இப்படி புலம்பு வச்சுட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி போய் இப்போ பாப்பா தாங்க, எங்கள் பாப்பா வந்து கருப்புசாமி கோயில் இருக்கிறாங்க. சாமி கும்பிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துட்டு குலதெய்வம் கோயிலில் சாமி கும்பிட்டு இன்றைக்கி ஏதாவது மத்தியானத்து ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிட்றோம்.
ம் ஆமா, ம்
அதுதான் இன்றைக்கி விலாகு. வாங்க கிளம்பலாம்.
போலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டோட்டல் ஃபேமிலி இங்கே தான் இருக்கிறாங்க. எங்கள் அப்பா இங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு, பாப்பா அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா? இங்கே பாருங்க,
எப்படி கும்பிடுவ, எப்படி கும்பிடுவ சாமி?
இந்த கோயில் வந்து நிறைய மரம் அது இதுன்னு வச்சுருந்தாங்க. கட்டினதுக்கப்புறம் இப்போ தான் நான் வர்றேன்.
உள்ள மரம் இருந்துச்சு.
உள்ள மரம் இருந்துச்சு, இப்போ தான் வந்து பார்க்குறேன் நான்.
தங்கத்துக்கு நல்ல அறிவு கொடுக்கணும், நல்லா வச்சிருக்கணும்.
இந்தா பாருங்க, நாகராஜா இருக்கிறாரு,
உட்காந்து நல்லா விளையாடுமாமா.
அன்னமார் சாமி.
உட்காந்து நல்லா விளையாடுமாமா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அண்ணன் பெரிய என்ன சாமி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கலரில் பெயிண்ட் அடித்து எங்கேயாச்சும் பார்த்துருக்குறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அருமையா இருக்கு, செம்மையா இருக்கு இந்த பெயிண்ட்.
ம் இங்கே பாருங்க நாய்க்குட்டி.
நம்மளாட்டையே நாம்
ம்
மகாமுனி மந்திரமுனி சின்னமான பெரிய இல்லை.
உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குது பாரு.
சின்ன அண்ணன் பெண்ணு அப்புறம் பாருங்க, இப்போ நான் சின்ன அண்ணன் பெண்ணு சொன்னதுக்கு அம்மாவுக்கு அப்பனுக்கு வாக்குவாதம் ஆகி போச்சு.
சின்ன பசங்க ரெண்டு பேரும் இல்லைம்மா.
எங்கள் அப்பா வந்து மகாமுனி மந்திரம் முடிங்கிறாரு.
அன்பான சப்ஸ்கிரைபருக்கு நான் ஒரு டவுட்டுங்க.
ஆ ஆ ஆ
உங்கள் அப்பா வந்துங்க கருப்பராயன் கோயில் இருக்கிற சின்னனும் பெரியன பொன்னர் சங்கர் தான் அவங்க ரெண்டு பேருமே.
ஆ
மகாமுனி மந்திரமுனிங்கிறாரு, நான் இல்லைங்கிறேன்.
ஆ நான் வந்து சின்ன நம்பரியன்னு சொல்கிறேன்.
சின்னனும் பெரியன பொன்னர் சங்கர் அவங்க பேர்.
சின்ன வயசுலேருந்து அப்படியே.
அண்ணன் பேர் பொன்னர், தம்பி பேர் சங்கர், பொன்னர் சங்கர்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட வந்தாச்சு. எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. நல்லா சாமி கும்பிட்டுருக்காங்க.
இங்கே பாருங்க, இவரு நம்ம ஃபேவரட்டு எப்பவுமே. இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க, இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து பால் வாங்குறதுக்கு நடந்து போவேன் சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த நாகராஜாவை ஏறி எங்கள் மேலே ஏறி உட்காந்துக்குவேன். உட்காந்துட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது, இதுக்கிட்ட பேசுறது மனசு விட்டு குழந்தையா இருக்கும்போது. அப்போ தான் இந்த ஓடு எடுத்து நான் வச்சேன். நான் வச்சதுக்கப்புறம் தான் இங்கே எல்லாருமே தீபம் போட ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் தீபம் போடாமல் தான் இருந்துச்சு. இப்போல்லாம் தீபம் போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ஆனால் ஜே ஜேன்னு இருக்குங்க நோம்பி. சின்ன வயசுலலாம் அவ்வளோ ஆர்வமாக இருப்பேன் இந்த சாமி கோயில் நோம்பிக்கு. இங்கே ஒரு நாகராஜர் இருக்கிற, இங்கே வைக்கல பாருங்க. நான் மட்டும் அங்கே வச்சங்காட்டின்னு யாரோ வச்சு கும்பிட்டுருக்குறாங்கன்ட்டு எல்லாரும் அதே மாதிரி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
பழக்கப்படுத்தி விட்டதே நீங்க தான்.
பழக்கப்படுத்தி விட்டேன் நான். சரி ஓகே, சாமி கும்பிடுவோம். நீங்களாம் சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, நம்ம ஃபேமிலி மட்டும்தான் இருக்குது இந்த கோயிலில், வேறு யாரையுமே காணோம். ஆ
ஆமா, நம்ம மட்டும்தான் ஒரு படையெடுக்கும்.
இந்த குலதெய்வம் சாமி கோயில் இருக்கிறீங்களா? எனக்கு காலையில் வந்து கும்பிட்டு போயிருப்பாங்களே என்னமோ நேரத்தில்.
ஆமா, நேரத்துல வந்திருப்பாங்க.
பாருங்க, கார்லேயே எல்லாரும் வந்துட்டோம். பாப்பா இங்கே. ஓ, அந்த பக்கம் ஓப்பன் ஆக மாட்டேங்க கதவு, அது என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும்.
வராங்க வராங்க. ஓபன் பண்ணி விட்டுட்டு
அட ஆ சரி இரு, ஓப்பன் பண்ணி விட்றேன். இது என்னன்னு தெரியல, உள்ளேருந்து ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுங்க. கடையில் பார்க்கணும் போயிட்டு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. ஒரே சாமி தாங்க, ரெண்டு பக்கம் வச்சுருக்குறாங்க. ஆனால் வெவ்வேறு வெவ்வேறு ஆளுக்கு குலதெய்வம்னு சொல்லி சொல்கிறாங்க.
பங்காளிகள் பிரித்து விட்டாங்க.
பங்காளிகள் பிரிச்சா, ஆனால் ஒரே சாமி தாங்க.
ஆமா,
ஒரே சாமியுமே ரெண்டு பக்கம் கட்டி தனித்தனியாக குலதெய்வம்ட்டாங்க, போட்டு தள்ளிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்துட்டோம்.
அங்க ஒரே இதா இருக்கு, இங்க தனித்தனியா இப்பதான் போனாரு.
இப்போதான் போனாருங்களா?
கோயில்
ஆடாடாடா,
இங்கேயே குப்பையெல்லாம் கொண்டு போகணும்.
என்னம்மா பண்ணுறதே, நல்லா உட்காந்துட்டாங்க பாருங்க.
தூரமா
நடை சாத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள்
இல்லை வருவேன், ஃபோன் பண்ணு.
கோயில் பூட்டிட்டாங்க. பார்ப்போம்.
அவர் நம்பர்
சொல்லக்கூடாதுமா.
கடைக்கு போலாம்.
போவாமா, போங்க, அதை போக மாட்டேங்க.
பலூன் வாங்கலாம்.
என்ன வாங்கினாலும் சரி
என்ன இவ்வளவு இருக்குமா?
தூக்கம் வர மாதிரி இருக்குதுங்க. அதனால எனக்கு
இதே எப்படி
நீங்க எந்திரிச்சு வரக்கூடாது, புரிஞ்சுதா உங்களுக்கு?
மூஞ்சி நேர் காட்டி பேசுறீங்க.
எங்க நான் கூப்பிட்றேன் தம்பர்
அத்தவா உங்ககிட்ட வராம இருப்பாளா?
போ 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 போ.
அந்த போட்டோ
அது தலமாத பாரு இருக்குமா?
சண்டை போடுறான்.
கையை தட்டி தட்டி கை தொடுங்க, கை தொடுங்க.
புடி புடிங்க. அங்க
என்னமா பண்றாங்க அத்தை? நோண்டி நோண்டி வைக்கிறாங்களாமா? நானே தூக்கத்துல இருக்கிறேங்க அத்தை, ஏங்க அத்தை இப்படி பண்றீங்கன்னு சாமி.
போங்க போங்க, போய் சாமி.
எங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்குது?
அம்மா நெய் தீபம் போடுறாங்க, நெய் தீபம் போடுறாங்க.
அமைதியா உட்காந்துட்டு நெய் தீபம் போடுறியம்மா.
ம்
பாருங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட்றோம்.
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன நினச்சிட்டீங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இது என்னதுன்னு சொல்லுங்க. பந்து பாருங்க, பந்து. நான் கூட எலுமிச்சம்பழம் நினச்சா பந்து, ரப்பர் வந்து பிளாஸ்டிக் பந்து. இது எடு, மேலே எடு, வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். நாங்கள் சாமி கும்பிட்டு நானே காயத்ரி ஆதிரன் பாருங்க பின்னாடி. ஏய் காட்டு ஆய் சொல்லு.
ஆராதனை குட்டி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
இங்கே பாருங்க ஆராதனை. நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம். பின்னாடி வந்து குக்கரோட பாப்பா சோத்தை தூக்கிட்டு வந்துருக்கிறவ.
சோறு குக்கரோட.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பின்னாடி குக்கர் ஒன்று தெரியுதுங்களா? பாப்பா என்ன வேலை தான், அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன் சோத்தை. இப்போ எங்கள் அப்பா வந்து தான் தோன்றியம்மன் கோயிலில் இங்கே பாருங்க ஆராதனை பின்னாடி.
ஆமா.
எங்கள் அப்பன் தான் தோன்றியம்மன் கோயிலுக்கு போயிடுச்சு, எங்கள் அம்மா சிவன் கோயிலுக்கு போயிடுச்சு.
ம்
நாங்கள் போது குலதெய்வம் கும்பிட்டதோ போதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ம். சரி சாமி.
போய் காயத்ரி இறக்கி விட்டு போட்டு நான் போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வரணும்.
ம். ஆமாங்க,
வந்துட்டு வீட்டில் எக் ரைஸ் செஞ்சதே இல்லை. சரி எக் ரைஸ் செய்வோமான்னு ஐடியா பண்ணுறேன் நான்.
இவர் பண்ணிட்டு இருக்கிறாருங்க இப்ப.
அது காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஷார்ட்ஸ் எடுத்தாலும் அதை சாப்பாடு இந்த சாப்பாடு கறி விருந்து இது இதுன்னே போட்டுட்ருக்காங்க.
இவருக்கு தகுந்த மாதிரியே வந்து ஃபுல்லா அந்த நாட்டுக்கோழி மட்டன் இப்படியே வருது பாருங்க.
கதால்காரனுமே எக் ரைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன் மொத்தம் எல்லாம் நான்வெஜ்ஜே தான் பேசுகிறாங்க. சரி இறங்கிக்க, நான் போயிட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இங்கே டீ கடையில் வந்தோம். பாருங்கள் பூந்தி சூப்பராக இருக்குது. பூந்தி முறுக்கு மிச்சர் எல்லாம் பாக்கெட் பாக்கெட்டாக சின்ன சின்ன பாக்கெட்டு பாருங்கள், அழகழகாக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்க எங்கள் அப்பாவுமே சுகாசும் சாப்பிட்டுக்கிறாங்க. ஏதோ ஈஸ்வரன் கோயிலில் யாக குண்டம் நடத்துகிறாங்களாமா, மிளகாய் போடணும்னு பாப்பா சொன்னா. போய் மிளகா வாங்கிட்டு வந்துட்டு போய் யாக குண்டத்தில் போட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாங்க. பாருங்க,
இல்லடா, பெல் அடிச்சு போனால இளவரசி ஊர்வசி.
மழை வேண்டி வச்சிருப்பாங்க அப்புறம் நேரமா அதுக்கு அப்படியே வச்சுட்டாங்க.
நேற்று இந்த வீடியோ யார் யார் பார்த்தீங்கன்னு சொல்லுங்க.
நாங்க இன்னைக்கு பாத்துட்டு இருக்கிறோம் பாருங்க டிவில ஓடுது.
ம் ம்
இல்ல, அந்த ஊர்வசி பெல் அடிச்சு அப்படிங்களா?
ஆமாம், அந்த பெல்லு இன்னும் அப்படியே இருக்குது.
நீ கையில் குடிக்கிறாங்க, அந்த பெல் அடிச்சு போனாங்களா?
ஆமாம் பாருங்க, நல்லா சாப்பிட்டு இங்கே குக்கரோட டேமேஜ் பண்ணிட்டேன், பேரை டேமேஜ் பண்ணிட்டேன்.
ஏய் நான் சாப்பிடவே இல்லையே.
குக்கரோட சாப்பிட்டு இருக்கிற, சாப்பிட்டு கை கழுவிட்டு இருக்கிற
இது
இல்ல,
அதுக்குள்ளேயே
காயத்ரி சாப்பிட்டு, காயத்ரி
என்னை வந்து வடை சட்டியிலேயே வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. ஆனா எங்க அண்ணி வந்து குக்கருக்குள்ளேயே சாப்பிட்டு குக்கருக்குள்ளேயே கழுவுவாங்க.
குக்கருக்குள்ளேயே
திட்டு வேணா பாதிக்கான ஏகல.
இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க உங்களுக்கு?
அவ சொல்றது பாரு, இப்படியாமா கழுவுவாங்க.
எல்லாமே சாப்பிட்டு ஒரு வாய் தான் வச்சிருவாங்க.
இந்த திட்டு வேணா மாறு வார கொஞ்சம் மாறிடுச்சு.
அதனால குக்கரோட சாப்பிட்டேன்.
இல்லப்பா, ஆமா மாறிடுச்சு.
எனக்கு மிச்சம் வைக்கல.
ம்
கொஞ்சம் சிறுசு பண்ணிட்டாங்க நினைக்கிறேன்.
சரிங்க, நல்லா சாப்பிட்டுக்க. சுகாஸ் இன்னும் சாப்பிட்டுக்கிறேண்ணா.
சாமிக்கான மாதிரி இருக்கும்.
அது சாப்பிட்றதுக்குனா மட்டும் முடியவே முடியாது.
நான் கடலக்காய் வறுத்து கொடுத்தேன் பாருங்க. ஆதிரன் குட்டி தூங்குறார் தலைவர் தூங்கிட்டு. நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எக் பப்ஸ் செய்யலாம், இந்த எக் பப்ஸுங்கிற எக் ரைஸ் செய்யலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுருக்கிறோம் பாருங்க.
எக் ரைஸ்.
முட்டை 10 முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு முறையாக நம்ம வீட்டில் எக் ரைஸ் செய்ய போகிறோம்.
எக் ரைஸ் செய்ய போறோம்.
ம் அம்மா சாப்பிட மாட்டாங்க, அதான் அரிசி மட்டும்
சாப்பிட மாட்டாப்லையே, அதனால
பின்னாடி ஈஸ்வரன் பார்த்தியா?
சாப்பிட்டாங்க.
அங்க சிவன் எனக்கு முன்னாடி
அப்போ எல்லாம் ஒன்றா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூடிக்கிறோம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சித்திரை கனியில் நாங்கள் எல்லாம் அப்படி ஒன்றா இருக்கிற மாதிரி எப்போ ஒன்றா இருக்கணும். நீங்களும் வந்து கமெண்டில் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பீங்க, இதே மாதிரி ஒன்றா இருந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எப்படி ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், லைக் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.